ஹாய் வியூவர்ஸ், நம்ம இது வந்து பார்க்குறது என்னென்னா, எல்லாரும் பார்த்த சுந்தரி அக்கா கடை தான் மெரினா பீச்சில். இங்கே வந்து பார்த்ததுல அதிசயம் என்னென்னா, நான் வந்தப்போ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும்தான் இந்த கவுண்டர் வந்து ஓப்பனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மக்கள் வெள்ளம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், சுட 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 எறா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து எடுத்து இந்த தவாவில் போட்டு போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இதுலேருந்து இன்னொரு தவாக்கு வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறப்ப பாருங்கள், இதுலேருந்து இந்த கடாயில் மாற்றிடுறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் எறா தேவையோ எறா வந்து செப்பரேட்டாக தான் டோக்கன் கொடுத்து வாங்கணும். சாப்பாடு, மீன், முட்டை. சாப்பாடு, மீன் குழம்பு, முட்டைக்கு தான் காசு. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா மீன் இங்கே வாங்கணும்னு சொன்னீங்கன்னா, கடம்பா வாங்கணும், நண்டு வாங்கணும்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் பே பண்ணணும். மக்கள் சுந்தரி அக்காக்குன்னு தனியாக ஒரு ஃபேன் குரூப் இருக்கிறாங்க போல இருக்குது. Not only சென்னையில் இருக்கிறவங்க, யாரெல்லாம் மெரினாக்கு வராங்களோ மெரினாக்கு வர அத்தனை பேருக்குமே வந்துட்டு சுந்தரி அக்கா வந்து சமையல் வந்து செம ரசிகர்கள் ஆயிடுறாங்க. ஏன்னா ஒரு கரண்டியில் அப்படி எடுக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன் வருது பாருங்கள். குழம்பு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அன்லிமிட்டெடு தான் குழம்புகள்லாம். சைட் டிஷ் எல்லாம் நீங்கள் கம்பல்சரி காசு கொடுத்து தான் வாங்கணும். ஓகேவா? சாப்பாடு நீங்கள் கேட்ட உடனே கொடுத்துடுவாங்க. வரவங்க அத்தனை பேருமே வந்து பார்சல் வந்துட்டு நிறைய போகுது, சாப்பாடு நிறைய போகுது. ஒரு டென் வந்த க்ரௌடு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சுந்தரி அக்கா கிட்ட பேட்டியே எடுக்க முடியலன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு சுந்தரி அக்கா வந்து ஃபுல்லாக ரவுண்டு கட்டிட்டாங்க. அவங்க பேசவே இல்லை. ஆனால் இவ்வளோ நாளாக வந்துட்டு சுந்தரி அக்கா கடைக்கு போகணும், சுந்தரி அக்கா கடைக்கு போகணுன்னு இருந்தனே தவிர, ஆனால் எனக்கு இது மாதிரியெல்லாம் வந்து இப்படியே இருப்பாங்கன்னு தெரியாது. டு பி ஃப்ராங்க், அந்த அம்மா வந்து டூ தௌசண்ட் த்ரீல வந்து தள்ளுவண்டி கடை தான் முதல் முதல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க கணவர் வந்துட்டு சேகர் இறந்துட்ட பிறகு கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்டெபிளைஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து மெரினா வந்து ராக்கிங் ஒரு சிங்க பெண்மணியாக வந்து திகழ்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கே வந்து ரொம்ப அருகண்ட்டு ரூடாக பேசுவாங்க, கொள்ளுவாங்கன்றதெல்லாம் சொன்னாங்க. நான் சொல்கிறேன், நான் வந்து ப்ராக்டிக்கலாக நான் பார்த்தேன். ஒரு வயசானவர் வந்திருந்தார். அவர்கிட்ட கேட்காங்க, சாப்பாடு வேணுமா, நீங்கள் சாப்பிடுங்க, காசு கொடுக்க வேண்டாம். சைமன்டேனியஸ்லி இன்னொரு ஒரு யங்ஸ்டர் வந்துட்டு உக்காந்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி தள்ளாடிட்டு இருந்தான். எடுத்த உடனே என்ன சொன்னேன்னா, குடிகாரனுக்கெல்லாம் இங்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கிடையாது, முதல்ல வெளியில் போயிடு. ஸோ ஏன்னா அந்த இடத்துக்கு தகுந்த அப்படி தான் அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு மனித நேயம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். வியாபாரிகள் எல்லாமே வந்துட்டு கடுகு மிளகு சீரகத்துலேருந்து எண்ணெயிலேருந்து அப்டேட்டாக அவங்க வந்து கணக்கு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மீன் வந்துட்டு பொறிக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். ரெண்டு விதமான மீன்கள் இருக்குது, ரெண்டு இல்லை மூணு கூட இருக்குது. இப்போ வந்துட்டு வஞ்சிரமும் அந்த நீட்டாக இருக்கிற கோலா மீன் வந்து ஃப்ரை பண்ணுறாங்க. என்ன அன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கோ அந்த மீன்ஸ் எல்லாமே உங்கள் கடையில் இருக்குது, இல்லைன்னே கிடையாதுங்க. ரெண்டு மூணு பக்கெட் நிறைய மசாலா மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்து வச்சிடுறாங்க. தேவையான அத்தனை பேருக்குமே இருக்குது. இங்கே என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, மீன் குழம்பு சாதம், முட்டை, எறா தொக்கு, நண்டு தொக்கு, கடம்பா, சாம்பார், ரசம், மோர், எவ்வளோ வேணால் பூந்து விளையாடலாம். ஆனால் வரவங்க அத்தனை பேருமே சுந்தரி அக்காவோட கிரேஸ் வந்து மீன் குழம்பு, மீன் குழம்பு, முட்டை. இது வந்து விலைப்பட்டியல் இங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ ஒருத்தர் வந்து சொன்னார், என்னக்கா சுந்தரி அக்கா உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் வித்தியாசம் நிறைய, உங்கள் கடையில் நிறைய க்ரௌடு இருக்குதுன்னுட்டு. எவ்வளோ பெருந்தன்மையாக அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா? தம்பி நான் முன்னாடி கடையில் இருக்கிறேன், எங்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்க. இவங்க தான் சுந்தரி அக்கா. எவ்வளோ பொறுமையாக கையாளுறாங்க பாருங்கள். இவர் பக்கத்தில் இருக்கிறவர் தான் அந்த பெரிய மனிதன். இவருக்கு தான் சொன்னாங்க சாப்பாடு நீங்கள் சாப்பிடுங்க, காசு வேண்டான்னுட்டு. ஸோ பாருங்கள், கடம்பா காட்டுறாங்க. இது எறா, இது நண்டு, இது அடுத்தது சிக்கன் இருக்குது, இது சிக்கன். ஸோ இந்த நாலு அஞ்சு ஐட்டம்ஸ் வச்சுட்டு அக்கா வந்து ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கி ஒரு சிங்க பெண்மணியாக மெரினாவில் வந்து கொடி இது நாட்டிருக்கிறாங்கன்னா லேஸ்பட்ட காரியங்கள் கிடையாது அந்த அளவுக்கு. இது மீன் குழம்பு. மீன் குழம்பு இது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி மீன் குழம்பு வந்துகிட்டே இருக்கும். எடுக்க எடுக்க மீன் வந்துகிட்டே இருக்குங்க. எவ்வளோ டெக்னிக்கலாக எடுக்கிறாங்க பாருங்கள். ஒரே ஒரு மீன் தான் வரும், பெரிய மீனாக இருக்கும். ஒரு கரண்டி. இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கு டோக்கன் கொடுத்துட்டு லைன். இவங்கள் ஒரு பாடுனாக்கா அந்த சுந்தரி அக்காவுக்கு சுற்றி ஒரு கேங் நின்றுட்டு இருக்கோம், நானா நீயான்னு சொல்லிட்டு. பாருங்கள், எறா ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். எறா பெரிய எறா. இந்த எறா வந்து தனியாக பிளேட்டில் வாங்கிக்கிறாங்க. என்ன சைட் டிஷ் கேட்டாலும் எவ்வளோ கேட்டாலும் தயங்காலும் கொடுப்பாங்க. ஆனால் காசு கொடுக்கணும். சைட் டிஷ்க்கு எல்லாத்துக்குமே காசு கொடுக்கணும். அவங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு வந்துட்டு என்ன கொடுப்பாங்க, மீன் குழம்பு, முட்டை, சாப்பாடு. சைவம் வேணும்னா சைவம், எதுவுமே கிடையாது. சாம்பார், ரசம், மோர் குழம்பு, பொரியல் இருந்தால் உண்டு, இல்லைன்னா இல்லை. ஆனால் இந்த சைட் டிஷ் வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து வாங்கணும் மக்களே. அப்புறம் வந்துட்டு என்னடா இது வாரி வாரி வைக்கிறாங்கோ, நம்மளுக்கு வந்து போகிறப்ப கொடுக்கலையேன்னெல்லாம் சொல்லிடக்கூடாது. இது தனி காசு. இங்கே நேம் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கிரேஸி. ஐயோ, என்ன பார்த்தப்போ எனக்கு பார்த்து இது நான் இருக்கிறப்போ one thirty and two o'clock இருந்தேன். எல்லா அட்வொகேட்ஸும் வந்து ரவுண்ட் பண்ணிட்டாங்க எனக்கு, நான் நீன்னுட்டு. வெளி மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. இது பாருங்கள், சாம்பார், காரக்குழம்பு, ரசம் எல்லாமே ஐட்டம்ஸ் இருக்குது. எவ்வளோ வாட்டி வேணால் எடுத்து சாப்பிடலாம். அவங்களே வந்து பரிமாற மாட்டாங்க, நீங்களே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மீன் குழம்பு தேவைன்னா போய் கேட்டேன்னா திரும்பவும் மீன் குழம்பு கொடுப்பாங்க. வஞ்சரம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆஹா, இது வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த மீன் பொரிக்கிற இடத்துல போயிட்டு லைனில் நின்றுட்டுறாங்க. கையில் டோக்கன் வச்சுட்டு இருப்பாங்க. டோக்கன் யாரெல்லாம் வச்சுருக்குறாங்களோ எந்த மீன் தேவையோ அந்த மீன் வந்துட்டு உங்கள் தட்டில் கொடுத்துருவாங்க. நீங்கள் அங்கேயே போய் கவுண்டர்லேயே நின்றுட்டு வாங்கிக்கலாம். இது பாருங்கள், முன்னாடி நிற்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ பேர் லைனாக. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, செல்ஃப் சர்வீஸ் மாதிரி தான், அவங்க வீடு மாதிரி தான் உள்ளே பூந்து விளையாடலாம்.
எவ்வளோ வேணால் சாப்பிடலாங்க. சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் சைட் டிஷ்ஷு கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும். இந்த பாருங்கள், எறாவை எவ்வளோ டீப் ஃப்ரை பண்ணுறாங்க பாருங்கள். முதல்ல அந்த கடாயில் இருந்துச்சுங்களா, இப்போ தவாவில் வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு சுக்காவாக வறுத்துட்டு தான் அதை கொண்டு போய் கவுண்டரில் கொடுப்பாங்க. இவங்க இந்த அம்மா வந்துட்டு என்ன படிச்சிருக்காங்க ஏது படிச்சிருக்காங்கன்னு தெரியாது. கரெக்டாக கால்குலேஷன் என்ன வேணால் கேளுங்க, மாற்றி மாற்றி கேட்டாலும் கரெக்டாக அமௌண்ட் சொல்லிடுவாங்க. அதுக்கு தகுந்தாடி டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. இன்கேஸ் டோக்கன் ஆகி போயிடுச்சுன்னா பேப்பரில் எழுதி கொடுக்குறாங்க. கணக்கில் வந்து புலியாக இருக்குது அந்த அம்மா. நம்ம நினச்சோம் என்ன மாதிரி சிம்பிளாக தாங்க இருக்குது அந்த அம்மா. ஒன்றுமே இல்லை, ஒரு காட்டன் சாரியை கட்டிட்டு தலையில் ஒரு பிளாஸ்டிக் கேப் போட்டு உக்காந்துருக்காங்க ஆஸ் எ செஃப் மாதிரி. அந்த அளவுக்கு ஆளுக்கு தகுந்தாப்படி நல்லபடியாக பேசுகிறாங்க. நான் இருந்த வரைக்கும் அந்த பாருங்கள் எவ்வளோ க்ரௌடு பாருங்கள். அந்த அம்மா குளிச்சுட்டு டோக்கன் வாங்குறதுக்கு அடித்து பிடிச்சி டோக்கன் வாங்கிட்டு வந்த பிறகு தான் இங்கே உக்காந்து சாப்பிடணும். இந்த டென்ட் போட்டிருக்காங்க பாரு, ஃபுல்லாக அவங்களது தான் இடம். மக்கள் அழகாக உக்காந்து சாப்பிடலாம். அங்கே டோக்கன் வாங்கிட்டாங்க. இங்கே வந்து லைனில் நின்றுட்டுருக்காங்க சாப்பாடு வாங்கிறதுக்காக வேண்டி. வாங்கிய மக்கள் எல்லாரும் இங்கே உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த பக்கம் வந்துட்டு மீன் ஃப்ரை வாங்கிறதுக்காக க்யூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது சாப்பாடு வாங்கிட்டு போக போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி யார் எவங்க என்ன ஏதுன்னு இல்லை, சுந்தரி அக்கான்னா போதும் முதல்ல கை காட்டிடுறாங்க. என்ன சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டியா, வயிறார சாப்பிடு, போயிட்டு வாங்க, அவ்வளோதான். எவ்வளோ தேவையோ சாப்பிடலாங்க. சாதமும் சரி குழம்பும் சரி வஞ்சனே கிடையாது. சூப்பராக பண்ணுறாங்க. அப்ரிஷியேட் பண்ணணும். எவ்வளோ கேட்டாலும் முகம்லாம் சுளிக்கிறதெல்லாம் கிடையாது. சாப்பாடு கேட்குறாங்க, குழம்பு கேட்குறாங்க, சாப்பிடுங்க. இந்த மீன் வாங்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் வராங்கங்க. நான்வெஜ்ஜும் வாங்குறாங்க, வெஜ்ஜும் வாங்கிக்கிறாங்க. தேவையானவங்களுக்கு யார் யாருக்கு என்ன தேவையோ அது கொடுத்துருவாங்க. இந்த பாருங்கள், டோக்கன் கொடுத்துட்டாங்க. மீன் எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். ஐ ஒரு ஒருத்தருக்கும் வஞ்சனம் இல்லாமல் ஒரே சைஸுங்க மீன், பெருசு சின்னதெல்லாம் கிடையாது. இவர் எறா தொக்கு வாங்கியிருக்கிறாரு. எறா தொக்கு ப்ளஸ்ஸு மீன் ஃப்ரை. அதே மாதிரி சிக்கன் வேணும்னா சிக்கனும் இருக்குது. உடம்பு சரியில்லைன்றதுனால நான் அந்த மாதிரி சவுண்டு வருது, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மக்களே. ஏன்னா வந்து இந்த மழையில் நனைஞ்சதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே நேரத்தில் வீடியோ போடாமையும் இருக்க முடியல. மக்கள் தருகின்ற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. என்ன ஒன்று நான் உங்ககிட்ட வேண்டுதல் வைக்கிறது என்னென்னா, கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க, ஃபார்வேர்ட் பண்ண மாட்டேன்றீங்க, என்னை லைக் பண்ண மாட்டேன்றீங்க. லைக் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறதே இல்லை.
மக்களை பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன் காரணம் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் கொடுத்த ஒரு உத்வேகம் தான். நான் போடுற அனைத்து வீடியோக்களும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையணும். Not only that, நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், நல்ல ப்ரா நல்ல சாப்பாடு இருக்கணும், நம்ம சாப்பிட்டு பார்க்கணும், அடுத்த மக்களுக்கு நம்ம சொல்லணுன்ற ஒரு நல்ல குறிக்கோளோட தான் நான் வந்து செலக்டிவான பிளேஸை போயிட்டு தான் செலக்ட் பண்ணி போவேன். எல்லா வீடியோவும் ஏனோ தானோன்னு போட மாட்டேன். மக்கள் தந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. இனிமேலும் மக்கள் வந்து அவங்களுடைய நண்பர்களுக்கும் சுற்றத்தார்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் சேரணும், நாட்டு மக்களுக்கு நிறைய சேவை செய்கிற மாதிரி இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். காரணம் என்னென்னா, நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர்மா. எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காம தான் நான் இதை வந்து செஞ்சுட்டே இருந்தேன். திரும்பவும் அடுத்த குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் இந்த சேனலை வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட படித்த குழந்தைங்க எல்லாருமே இருநூறு குழந்தைகள் பட்டதாரி ஆகியிருக்காங்க. இது நான் பெருமையோடு சொல்லிக்கிறேன். நிறைய பேருக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் ஒரு குழந்தைக்கு வந்து எழுத்துணர்வு வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை பார்ப்பேன். இங்கே பாருங்கள், மீன் ஃபிஷ் ஃப்ரை க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணுறதை கூட நம்ம கண் முன்னாடியே காட்டுறாங்க. காட்டிட்டு அதில் ஒரு மார்க் போடுறாங்கன்னா மசாலா உள்ளே இறங்கணுன்றதுக்காக தான். நான் சுற்றி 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 வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறப்போ இந்த சுந்தரி அக்கா பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஒன்றுமே சொல்லவே இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட கடைசியில் ரிவ்யூ கேட்க முடியலன்றது தான் எனக்கு கஷ்டமாயிடுச்சு. காரணம் என்ன, இருபத்தி மூணு வருஷமாக தள்ளுவண்டியில் ஆரம்பித்து ஒரு ரெஸ்டாரண்ட் போட்டு வைக்கிற சிங்க பெண்மணி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள, இவர் தான் மிஸ்டர் சேகர், சுந்தரி அக்காவோட கணவர்.